சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜய் வீட்டை தொடர்ந்து பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்திற்கும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் பலியான சம்பவம் தொடர்பாக தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டார். கரூர் துயர சம்பவம் பற்றி சோசியல் மீடியாக்களில் அவதூறு பரப்பியதாக மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் இரண்டு பேர் தவெகவினர், ஒருவர் பாஜகவை சேர்ந்தவர்.
யார் மீது தவறு, எது சரி என நியாயம் பேசுவதற்காக நான் கரூர் வரவில்லை. பிரதமரே வர விரும்பினார். சூழ்நிலையால் வரவில்லை. அவர் அனுப்பியதால் நாங்கள் வந்து ஆறுதல் சொன்னோம் என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
கரூர் கொடுந்துயர் தொடர்பாக சோசியல் மீடியாவில் சிலர் வதந்தி பரப்புகின்றனர். உயிரிழந்தவர்கள் நம் தமிழ் உறவுகள். சோகமும் துயரமும் சூழ்ந்துள்ள நிலையில் பொறுப்பற்ற விஷத்தனமான செய்திகளை தவிர்க்க வேண்டுமென முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனிமனித பகைகளை விலக்கி வைத்து மக்கள் நலனுக்காக அனைவரும் சிந்திக்க வேண்டும். இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுப்பது நம் கடமை என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி ஏர் ஷோவில் ஏற்பட்ட மரணங்களுக்கு கனக்காத இதயம் இப்போது மட்டும் கலங்குகிறதா? விடியா அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த அரசியலும் செய்யவில்லை. ஆனால் முதல்வர் வெளியிட்ட வீடியோதான் பல அரசியல் சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார்.
ஜெயலலிதா சிறைக்கு சென்றபோது பன்னீர்செல்வம் தலைமையில் புதிய அமைச்சரவை கண்ணீரோடு பதவியேற்றது. அப்போது அழுவது போல் நடித்த உத்தமரா இன்று அழுகையை பற்றி பேசுவது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு அமைச்சர் மகேஷ் பதிலளித்துள்ளார். பிணங்களை வைத்து அதிமுக அரசியல் செய்யவில்லை, திமுக தான் அரசியல் செய்கிறது. கரூர் சம்பவத்திற்கு நியாயமான தீர்வு வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கூறினார்.
கரூர் சம்பவம் திட்டமிட்ட சதி. விஜயை எதிர்க்க வேண்டும் என்றால் கூட்டம் நடத்தி கொள்கை ரீதியாக எதிர்த்திருக்கலாம். அதை விட்டு இப்படியா? அயோக்கியத்தனமான அரசியல் இது என நடிகர் மன்சூர் அலிகான் காட்டமாக தெரிவித்துள்ளார். இத்தனை பேர் பலியான பிறகும் தவெக தலைவர் விஜய் கரூர் வராதது வருத்தம் அளிக்கிறது. கரூரில் பிரச்சாரம் செய்ய போலீசார் அனுமதித்த இடம் தவறானது என நடிகை சனம் ஷெட்டி கூறியுள்ளார்.
டெல்லியில் புதிதாக கட்டப்பட்ட பாஜ அலுவலகத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். பின்னர் பேசிய அவர், நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும் ஆட்சிக்கான முன்மாதிரியாக பாஜ உருவாகியுள்ளது என்றார். மத்திய அரசும் மாநில அரசுகளும் கைகோர்த்து செல்லும் போது அனைத்து விஷயங்களும் சாத்தியமாகும் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு கடையின் முன்பும் இந்திய தயாரிப்பு பொருட்கள் குறித்த அறிவிப்பு பலகை இருப்பதை வணிகர்கள் உறுதி செய்ய வேண்டும். வெளிநாட்டு பொருட்களை சார்ந்திருப்பது குறையும் போது நாட்டிற்கு நல்லது என பிரதமர் மோடி கூறியுள்ளார். பீகாரில் நிதிஷ்குமார் மீண்டும் ஆட்சியை பிடிப்பார் என ஜேவிசி மற்றும் டைம்ஸ் now நிறுவனம் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது.
அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்தியாவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள கத்தார், பஹ்ரைன் ஆகிய நாடுகள் ஆர்வம் காட்டுகின்றன என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார்.
அமெரிக்காவுக்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் நூறு சதவீதம் வரி விதிக்கப் போவதாக அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியா உள்பட சர்வதேச அளவில் கொலை, ஆயுதங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் ஆகியவற்றில் தொடர்புடைய லாரன்ஸ் பிஷ்னோய் கும்பலை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசு அறிவித்துள்ளது.
ஸ்பெயினில் நடந்த கார் ரேஸில் நடிகர் அஜித்தின் அணி மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. அங்கு அவர் அளித்த ஒரு பேட்டியில், நான் சினிமா ரேஸில் பிஸியாக இருக்கும்போது என் மனைவி குடும்பத்தை கவனிக்கிறார். என் குழந்தைகள் சினிமா ரேசிங் செல்ல கட்டாயப்படுத்த மாட்டேன். அது அவர்களது விருப்பம். அவர்கள் விரும்புவதை செய்ய ஆதரவு கொடுப்பேன். இப்போது என் மகனுக்கு கார் ரேஸில் ஆர்வம் வந்துள்ளது என்றார். யாத்திசை இயக்குனர் தரணி ராஜேந்திரன் அடுத்து இயக்கும் புதிய படத்தில் சசிகுமார் நடிக்கிறார். பவானிஸ்ரீ, சமுத்திரகனி, சிவதா உள்ளிட்டோரும் நடிக்கிறார்கள். இயக்குனர் கூறுகையில், பிரிட்டிஷ் சகாப்தத்தின் பின்னணியில் இப்படம் உருவாகிறது. ஐ என் ஏ அதிகாரியாக சசிகுமார் நடிக்கிறார். ஆக்ஷன் காட்சிகள் ஹைலைட்டாக இருக்கும் என்றார். அட்லி இயக்கும் சூப்பர் ஹீரோ படத்தில் நடித்து வருகிறார் அல்லு அர்ஜுன். இந்திய சினிமாவில் சிறப்பாக நடனமாடக்கூடியவர்களில் இவரும் ஒருவர். இந்த படத்தில் ஒரு பாடலுக்கான நடனத்தை ஜப்பானை சேர்ந்த நடன இயக்குனர் ஹெகுடோ கொனிஷி அமைத்துள்ளார். அல்லு அர்ஜுன் ஆடியுள்ளார். படக்குழுவுடன் உள்ள போட்டோக்களை பகிர்ந்து இந்திய படத்தில் பணியாற்றியது சிறந்த அனுபவம் என குறிப்பிட்டுள்ளார் ஒகுடோ. கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க அரசியல் கட்சி தலைவர்கள் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு வருகின்றனர். இந்நிலையில் செக்கப்புக்காக வந்த கர்ப்பிணி பெண்ணை உள்ளே விடாமல் போலீசார் நீண்ட நேரம் காக்க வைத்தனர். பின்னர் நிருபர்கள் கூறியதை அடுத்து அனுமதித்தனர். கரூர் நெரிசல் பற்றி சமூக வலைதளங்களில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் வதந்திகளை பரப்பிய இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இருபத்தைந்து பேரையும் கைது செய்ய சென்னை காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்தியா பூட்டான் நாடுகளுக்கிடையே நான்காயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாயில் ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் இணைந்து அறிவித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பெண்கள் வடம் பிடித்து இழுக்க தங்க ரதத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வந்தார். பெண் பக்தர்கள் தங்க ரதத்தை வடம் பிடித்து இழுத்து நான்கு மாட வீதியில் திரண்டு இருந்த பக்தர்களின் கோவிந்தா கோஷத்திற்கு இடையே தங்கரதம் வீதி உலா நடைபெற்றது. இதில் இ ஓ அனில்குமார் சிங்கால் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது நெரிசலில் சிக்கி காயமடைந்த நூற்று பத்து பேரில் ஐம்பத்தி ஒரு பேர் பூரண குணமடைந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளதாக கரூர் கலெக்டர் தங்கவேல் தெரிவித்துள்ளார். குளோபல் இனோவேஷன் இண்டெக்ஸ் என்ற பெயரில் வெளியிடப்படும் புதுமை படைப்பது கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதில் முன்னேற்றம் காட்டும் உலக நாடுகளின் பட்டியலில் இந்தியா முப்பத்தி எட்டாம் இடத்திற்கு முன்னேற்றம் கண்டுள்ளது. இதை ஜப்பானை சேர்ந்த நோபல் பரிசு பெற்ற பிரபல விஞ்ஞானியான டகாய் கஜிதா பாராட்டியுள்ளார்.
மின்துறை தனியார் மயமாகாது என்று சட்டசபையில் அளித்த வாக்குறுதியை மீறி தனியார் மயமாக்கினால் புதுச்சேரி அரசுக்கு எதிராக வெகுஜன போராட்டம் நடத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எச்சரித்துள்ளார். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி எழுதியுள்ள சுயசரிதை புத்தகத்திற்கு பிரதமர் மோடி முன்னுரை எழுதியுள்ளார். மெலோனி சிறந்த தேசபக்தர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக இங்கிலாந்து அணியின் ஆல்ரவுண்டர் முப்பத்தி ஆறு வயதான கிறிஸ் வோக்ஸ் அறிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடை பகுதியில் சரவணன் என்பவரது குடோனில் அனுமதியின்றி பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். தலைமறைவான சரவணனை தேடுகின்றனர்.
திருநெல்வேலி குறுக்குத்துறை பகுதியில் அனுமதியின்றி செயல்பட்ட இரண்டு மினரல் வாட்டர் ஆலைகளுக்கு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சீல் வைத்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி தாப்பேட்டையில் தற்காலிக மின் இணைப்பை நிரந்தர மின் இணைப்பாக மாற்றுவதற்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய வணிக ஆய்வாளர் சரவணனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் நவராத்திரி விழாவின் ஏழாம் நாளில் தாயார் திருவடி சேவை நடந்தது. ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் திருவடி சேவையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கம்போடியாவிலிருந்து சிங்கப்பூர் வழியாக சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்றரை கிலோ போதைப் பொருளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சர்வதேச கடத்தல் கும்பலை சேர்ந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர் ரிங்கு தங்கப்பதக்கம் வென்றார். மற்றொரு இந்திய வீரர் சுந்தர் சிங் குர்ஜர் வெள்ளிப்பதக்கம் வென்றார். தேனி போடி நாயக்கனூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நவராத்திரி விழா ஏழாம் நாளை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.
கரூரில் நடந்த தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேலுசாமிபுரத்தைச் சேர்ந்த நல்லுசாமி என்பவரின் மனைவி சுகுணா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. கரூரில் நடந்த தவெக பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் இறந்த சம்பவம் குறித்து சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என விஜய் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இவ்வழக்கின் விசாரணை இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெறவுள்ளது. நம்பி வரும் மக்களை வழிநடத்தும் தலைமை பண்பும் ஆற்றலும் கொண்டவரே உண்மையான தலைவர். நடிகர் விஜயிடம் கட்சியினரை ஒழுங்குபடுத்தும் ஆற்றல் இல்லை. சமூக அக்கறையின்றி அவரது நடவடிக்கைகள் இருந்து வருகிறது என காடேஸ்வரா சுப்பிரமணியம் விமர்சித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் காங்கேர் மாவட்டம் மற்றும் கரியாபந்த் மாவட்ட எல்லையில் உள்ள ரவாஸ் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த நக்சல்கள் மீது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பெண் உட்பட மூன்று நக்சல்கள் கொல்லப்பட்டனர். மூவரின் உடல்களும் மீட்கப்பட்டன. மகாராஷ்டிராவின் மும்பையில் நள்ளிரவு துவங்கி விடிய விடிய கொட்டிய மழையால் சாலைகள் வெள்ளக்காடானது. சில இடங்களில் ஐந்து மணி நேரத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்தது. ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி வாகை சூடியது. இதன் மூலம் ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பை இந்தியா கைப்பற்றியது. பாகிஸ்தான் அமைச்சர் கையால் கோப்பை வாங்க மறுத்த இந்திய அணியினர் வெறும் கையுடன் வெற்றியை கொண்டாடினர். உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு சரஸ்வதி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டது.
திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் பெய்த கனமழை காரணமாக பத்து பேர் உயிரிழந்தனர். மழையால் பாதிக்கப்பட்ட இடத்தில் இருந்து பதினோராயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மும்பை, தானே, பால்கர், ராய்காட் உள்ளிட்ட இடங்களில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. அமெரிக்காவின் டெட்ராய்டில் இருந்து ஐம்பது மைல் வடக்கே மெக்சிகனில் கிராண்ட் பிளாங்கில் உள்ள தேவாலயத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். என் வாழ்வின் மிகப்பெரிய துக்கத்தை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக அனுபவித்து வருகிறேன். இந்த மரணங்கள் என் நெஞ்சை இன்னும் உலுக்கிக் கொண்டுள்ளது என தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் இரண்டாவது நாளாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை நடத்தி வருகிறார். சம்பவ இடத்தில் பொதுமக்களிடம் இந்த விசாரணையை நீதிபதி மேற்கொண்டு வருகிறார்.
சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று கன அடியில் இருந்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று கன அடியாக குறைந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்று நான்கு அடியாக உள்ள நிலையில் அணையில் இருந்து பதினைந்தாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. உலகிலேயே மிக உயரமான பாலம் சீனாவின் குயிஷோ மாகாணத்தில் திறக்கப்பட்டது. இரு மலைகளுக்கு இடையே நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு அடி நீளத்தில் இருந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. புதிய பாலம் திறந்ததால் இரு பகுதிகளுக்கு இடையே பயண நேரம் வெகுவாக குறைந்தது. விளையாட்டுக் களத்திலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியை மோடி பாராட்டினார். கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் கரூர் டிஎஸ்பி செல்வராஜ் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது புதிய விசாரணை அதிகாரியாக பிரேமானந்தன் எஸ்பி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேல் தாக்குதலில் அறுபத்தி ஆறாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். புதுச்சேரி மார்வாடி சன்வாரியா சேத் நவராத்திரி மண்டல் சார்பில் ஐம்பத்தி ஆறு வகையான உணவுப் பொருட்களை கொண்டு நவராத்திரி விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. கர்பா மற்றும் தாண்டியா நடனங்கள் ஆடி மக்கள் மகிழ்ந்தனர்.
கரூர் துயர சம்பவம் குறித்து லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தவெக தலைவர் விஜயிடம் தொலைபேசியில் கேட்டறிந்ததாகவும் இதுகுறித்து இருவரும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு சனிக்கிழமை இரவு வீட்டிற்கு சென்ற தவெக தலைவர் விஜய் முப்பத்து நான்கு மணி நேரத்திற்கு பிறகு இன்று வீட்டிலிருந்து வெளியே வந்தார். நீலாங்கரை வீட்டிலிருந்து எம்ஆர்சி நகர் வீட்டிற்கு சென்றார். விஜய் கரூர் செல்வதற்கான ஏற்பாட்டிலும் தவெகவினர் ஈடுபட்டுள்ளனர். ஆசிய கோப்பை தொடருக்கான தனது ஊதியத்தை பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் கொடுக்க விரும்புவதாக இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் சூரியகுமார் கூறியுள்ளார். கரூரில் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியாயினர். இந்த சம்பவம் தொடர்பாக வெள்ளியன்று ஹைகோர்ட் கிளை விசாரணை நடத்த உள்ளது. நீதிபதிகள் தண்டபாணி, ஜோதிராமன் அமர்வு விசாரணை நடத்துகிறது. கரூர் துயர சம்பவத்திற்கு காவல்துறையே காரணம் என்றும் உள்ளூர் அரசியல்வாதிகள், குண்டர்கள் இணைந்து செயல்பட்டதாக ஆதவ் அர்ஜுனா குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க தவெக தலைவர் விஜயோ தாமோ செல்வதை தடுக்க கூடாது என்றும் தெரிவித்தார். கரூரில் தவெக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்த சேலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ஆனந்த் என்பவரின் உடலுக்கு அமைச்சர் ராஜேந்திரன், எம்பி சிவலிங்கம் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக பிரச்சாரம் நடந்த இடத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார். கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட பெருந்துயரம் குறித்து போலீசாரிடம் கேட்டறிந்தார். திருமலை திருப்பதி பிரம்மோற்சவ விழாவின் ஆறாம் நாளான இன்று மலையப்ப சுவாமி அனுமன் வாகனத்தில் கோதண்டராமர் அலங்காரத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்களின் நடனம் பக்தர்களை வெகுவாக கவர்ந்தன. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை எதிரே சாலை குண்டும் குழியுமாக உள்ளதை கண்டித்து அதனை சரி செய்ய வலியுறுத்தி சமூக அமைப்பினர் பிச்சை எடுத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் நான்கு பக்கமும் பிழை இருக்கிறது. பிழைகளை எதிர்காலத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய யோசனையை தலைமை செயலாளருக்கு தெரிவித்துள்ளேன் என முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்தார். பாஜக செய்தி தொடர்பாளர் பிண்டு மகாதேவ் டிவி நிகழ்ச்சி ஒன்றில் ராகுலுக்கு கொலை மிரட்டல் விடுத்து பேசினார். இது தொடர்பாக மகாதேவ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அமித்ஷாவுக்கு காங்கிரஸ் கடிதம் அனுப்பியுள்ளது. வாய் தவறியோ உணர்ச்சி வேகத்திலோ மகாதேவ் பேசவில்லை, திட்டமிட்ட மிரட்டல் அது என காங்கிரசார் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு சென்னை எழும்பூர் திருவனந்தபுரம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருச்சி குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில் பிரம்மோற்சவ விழாவில் ஐந்தாம் நாள் அன்று சேஷ வாகனத்தில் வெங்கடாஜலபதி எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் வழிபட்டனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டோரை தவெக தலைவர் விஜய் சந்திக்க பாதுகாப்பு கேட்டு ஹைகோர்ட் மதுரை கிளையில் தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திராவிட மாடல் அரசு விசிகவினரை அடிமைகளாகவே பார்க்கின்றனர் என விசிக கூட்டத்தில் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் ஆவேசமாக பேசினார். மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி மன்னார்குடியில் அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடந்த ஆயிரத்தெட்டு விளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். ஆபரேஷன் நும்கூர் பெயரில் நடத்தப்பட்டு வரும் இந்த சோதனையில் நடிகர் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான மற்றொரு காரை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதன் மூலம் சல்மானிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்துள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் இறப்புகள் குறித்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். தமிழ் ஹிந்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அறுபதுகளில் கொடிகட்டி பறந்தவர் வைஜெயந்தி மாலா. தொன்னூற்றி இரண்டு வயதான இவர் சென்னையில் வசிக்கிறார். இவரது உடல்நிலை குறித்து தவறான செய்தி பரவியது. ஆனால் அது வதந்தி என்றும் தனது அம்மா நலமுடன் இருப்பதாக அவரது மகன் சுசீந்திர பாலி தெரிவித்துள்ளார். கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். பாதிக்கப்பட்டோருக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்றும் உறுதியளித்தார்.
கன்னியாகுமரி பத்துகாணிமலை காளியம்மன் கோயிலில் சமுத்திரகிரி ரத யாத்திரை நிகழ்ச்சி விமர்சையாக நடக்கிறது. ஆற்றூர் பகுதிக்கு வந்த யாத்திரையை பக்தர்கள் தீபாராதனை காண்பித்து வரவேற்றனர். கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இறந்த நிலையில் புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்கக்கூடாது என புதுச்சேரி துணைநிலை கவர்னர் கைலாஷ்நாதனிடம் சமூக செயற்பாட்டாளர் அசோக் ராஜா மனு வழங்கினார். தேனி ஆண்டிப்பட்டி பேரூராட்சி தலைமை எழுத்தர் மற்றும் அலுவலர்கள் பணி ஓய்வு பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு பணி ஓய்வு பலன்களை தருவதற்கு லஞ்சம் கேட்பதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிஐடியு தொழிற்சங்கத்தினர் பேரூராட்சி அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் அரளிக்கோட்டை அரளி கண்மாயில் மீன்பிடி விழா விமர்சையாக நடந்தது. நூற்றுக்கணக்கானோர் கண்மாயில் இறங்கி ஜிலேபி, குரவை, விரால் உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை பிடித்து சென்றனர். ஹிந்தி நடிகையான அமிஷா பட்டேல் தமிழில் விஜயின் புதிய கீதை படத்தில் நடித்தார். ஐம்பது வயதை கடந்த இவர் இன்னும் திருமணம் செய்யவில்லை. இவர் கூறுகையில், சிறு வயதிலிருந்தே டாம் குரூஸ் மீது எனக்கு காதல். அவருக்காக நான் எதையும் செய்வேன். அவருடன் ஒரு இரவு இருக்க முடியுமா என்று கேட்டால் ஆம் என்பேன் என்கிறார். நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடந்தது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். கரூரில் கூட்டத்தை அதிகரிக்கவே விஜய் வேண்டுமென்றே நான்கு மணி நேரம் தாமதமாக வந்ததாக போலீசார் எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உயிர் சேதம் ஏற்படும் என்று பலமுறை எச்சரித்தும் தவெக நிர்வாகிகள் சொன்னதை கேட்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மணப்பாறையில் கலைஞர் தமிழ் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான கைப்பந்து போட்டியில் தமிழ்நாடு காவல்துறை, விநாயக மிஷன் அணிகள் முதலிடம் பெற்றன. கரூர் சம்பவத்தில் ஒரு அமைச்சர் தேம்பி தேம்பி அழுதார். அவருக்கு ஆஸ்கர் விருது தரலாம் என அமைச்சர் மகேஷை பாமக தலைவர் அன்புமணி மறைமுகமாக விமர்சித்தார். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நூறு சதவீத தேர்ச்சியை கொண்டு வந்த ஆசிரியர்களின் கல்வி சுற்றுலாவிற்கு இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மாமன்ற கூட்டத்தில் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ஆயுத பூஜை விடுமுறையை முன்னிட்டு மதுரை, செங்கோட்டை, திருவனந்தபுரத்துக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. விஜயின் கரூர் மாநாட்டு நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் இறந்தனர். டிராகன் நாயகி கயாடு லோகர் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தும் விஜய் அவரது கட்சியை விமர்சித்தும் கருத்து பதிவிட்டது போன்று எக்ஸ் தளத்தில் ஒரு கருத்து வைரலானது. ஆனால் இது எனது எக்ஸ் கணக்கே இல்லை என விளக்கம் அளித்துள்ளார் கயாடு. இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என அதிமுக பூத் கமிட்டி மீட்டிங்கில் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி பேசினார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் உடல்களை இரவில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது ஏன் என தவெக ஆதரவாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் போது இரவில் பிரேத பரிசோதனை செய்யலாம் என மத்திய சுகாதாரத்துறையின் அலுவலக குறிப்பில் உள்ளதாக தமிழக தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. மகாராஷ்டிராவில் நேற்று முன்தினம் முதல் பலத்த மழை பெய்கிறது. மாநிலம் முழுவதும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு பத்து பேர் பலியாகியுள்ளனர். சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே தசரா பேரணியை ரத்து செய்து அந்த தொகையை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செலவிட வேண்டும், அது அவரது அனுதாப வெளிப்பாடுகளுக்கு அர்த்தம் தரும் என பாரதிய ஜனதா தலைமை செய்தி தொடர்பாளர் கேசவ் உபாத்தியே தெரிவித்துள்ளார். கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்ட மற்றும் வீடியோக்களை பகிர்ந்தவர்களிடம் விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். வீடியோக்கள் பகிர்ந்தவர்கள் குறித்து போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர். சென்னையில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
கரூரில் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கியதில் பலர் காயமடைந்தனர். அவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெறுபவர்களை பார்ப்பதற்காக நடிகை சனம் ஷெட்டி அரசு மருத்துவமனைக்கு வந்தார். அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. திருச்சி ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் கோயிலில் புரட்டாசி மாத மூல நட்சத்திர தினமான இன்று மகா சுதர்சன ஹோமம் நடந்தது. பட்டாச்சாரியார்களால் அனுமன் மூலமந்திரம் ஆயிரத்தி எட்டு பாராயணம் செய்யப்பட்டது. தமிழகத்தில் பல்வேறு பாசன திட்டங்கள் கிடப்பில் உள்ளன. அவற்றை பற்றி திமுக அரசுக்கு கவலை இல்லை என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தார். கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் கூற வந்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியனுக்கு மட்டும் உள்ளே செல்ல அனுமதி வழங்கப்பட்டதால் அவருடன் சென்ற கட்சி நிர்வாகிகள் போலீசாருடன் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டனர். ஆம்புலன்ஸை வழிமறித்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தினமும் மூன்றரை லட்சம் பேர் வரை புதியதாக அரட்டை செயலி டவுன்லோடு செய்து கணக்கு தொடங்குகின்றனர் என அந்நிறுவன உரிமையாளர் ஸ்ரீதர் வேம்பு தெரிவித்துள்ளார். கரூர் நெரிசலில் இருபத்தைந்து பேர் மூச்சு திணறி பலியானதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் கடைசி இரண்டு மூன்று நிமிடங்களில் மூச்சுவிட முடியாத நிலை ஏற்பட்டதால் இருபத்தைந்து பேர் பலியானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்திற்கும் மேற்பட்டோருக்கு விலா எலும்புகள் உடைந்து உள்ளுறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பிரச்சாரத்தில் நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் ஆய்வு செய்தார். மின் கம்பங்கள், நிகழ்ச்சிக்காக அமைக்கப்பட்ட மின் விளக்குகள், ஜெனரேட்டர் அறை, முறிந்து விழுந்த மரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தார். கரூரில் கூட்டம் நடைபெற்ற இடத்திலுள்ள சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க வேண்டும். எங்களிடம் சதிச் செயல் என்பதற்கான ஆதாரம் உள்ளது. அதனை கோர்ட்டில் தாக்கல் செய்ய உள்ளோம் என தவெக வழக்கறிஞர் அறிவழகன் தெரிவித்தார். தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக தமிழகம் முழுவதும் பதிவுத்துறை இணையதளம் முடங்கியது. பத்திரங்களை ஆன்லைனில் பதிவு செய்ய முடியாமல் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். காஞ்சிபுரம் தூப்புல் வேதாந்த தேசிகரின் புரட்டாசி திருவோண நட்சத்திர வார்ஷிக மகோற்சவத்தின் ஏழாவது நாள் உற்சவமான இன்று தேரோட்டம் விமர்சையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டோரை மீட்கச் சென்ற ஆம்புலன்ஸ் டிரைவர் ஈஸ்வரமூர்த்தி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக தவெக தொண்டர்கள் பத்து பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட உயிரிழப்பு பற்றி விசாரிப்பதற்காக தேஜா கூட்டணி சார்பில் எம்பியும் நடிகையுமான ஹேமமாலினி தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. கரூர் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்களின் வருத்தத்தை விவரிக்க முடியவில்லை. இனி இதுபோன்ற சம்பவம் நம் நாட்டில் நடைபெறக்கூடாது என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து மூடப்பட்டிருந்த ஏழு சுற்றுலா தலங்களை அம்மாநில நிர்வாகம் மீண்டும் திறந்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூனில் பதினாறு சுற்றுலா தலங்கள் திறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரத்திலிருந்து வாலாஜாபாத் நோக்கி சென்ற அரசு பஸ் பைக் மீது மோதியதில் அஸ்வின் மற்றும் பிரதீப் ஆகிய இரண்டு வாலிபர்கள் பலியாயினர். விபத்து குறித்து விசாரிக்கப்படுகிறது. கரூர் விவகாரத்தை குறிப்பிட்டு திருச்சியில் முக்கிய இடங்களில் விஜயை கைது செய்ய கோரி ஒட்டப்பட்ட போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மாணவர் சங்கம் என போஸ்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவை தனியார் மருத்துவமனையில் தவெக கூட்ட நெரிசலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் மனோஜ்குமார் என்பவரை அமைச்சர் மதிவேந்தன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர் நலமுடன் உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். வன்முறை போராட்டத்தால் லடாக்கின் லே மாவட்டத்தில் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு உத்தரவு தொடர்ந்து ஆறாவது நாளாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அன்புமணி நாகரீகமற்று கொச்சையாக பேசியிருக்கிறார். தந்தையை கூட கொச்சைப்படுத்துபவரின் கருத்தை பொருட்படுத்த தேவையில்லை என அன்புமணி விமர்சனத்திற்கு அமைச்சர் மகேஷ் பதிலடி கொடுத்துள்ளார்.
கரூரில் கூட்ட நெரிசலில் இறந்தவர்களின் உடலை முதல்வர் வருவதற்கு முன் அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை செய்தது ஏன்? மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏமாற்ற முடியாது என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தார்.